முட்டது கிராமத்திலே ஏரிக்கரை கொள் அமர்ந்தும் செல்லி இடத்திலே சத்திய வாக்கு கொடுத்து விட்டேன். ஆமா, எங்கு சென்று தேடுவது? நம்முடைய அருகால் இருக்கக்கூடிய கணக்கு பிள்ளையை பார்க்க வேண்டும். கணக்கு பிள்ளை பார்த்தால் இதற்கு தகுந்த உதவி செய்வார். கணக்கு பிள்ளை அவர்களே,
ஆமா சாமி.
ஆ சொல்லுமா.
எதிர்பார்க்கறாங்க போ.
வாழ்க வளமோடு.
உங்க பேர் பார்க்குறேன்.
ஆமா சாமி.
இந்த முத்தந்தி கிராமத்திலே ஏரி கரை கோடியிலே அமர்ந்திருக்கும் செல்லியானவள் பலி கொடுத்திருக்கிறார்.
ஆமாம், கை கொடியிலே. ஆமாம், செல்லியாம்மா செல்லியம்மா தான்
அனைத்து பலியும் கொடுத்து விடலாம்.
அழைத்து கொடுத்துட்டோம்.
தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும், திருமணமாயிருக்க வேண்டும், அவள் சுமந்திருக்கக்கூடிய கருவம் தலச்சலாக இருக்க வேண்டும், அப்பேர் பெற்று நிறைவாத கற்பமாக இருக்க வேண்டும்.
தாய்க்கு தலைமகன் திருமணம் ஆகிருக்க வேண்டும். கருவும் தலைச்சியாக இருக்கணும்.
அப்பேர் பெற்று பலி கொடுத்தால் நான் உனக்கு அடிமை என்று உரைத்திருக்கிறார்.
பலி கொடுத்தால் உரைத்து விட்டது.
ஆமா, எங்கேயாவது கிடைக்குமா?
இங்க எங்க போனாதான் கிடைக்கும், போனாதான் கிடைக்கும்.
எங்க போனா கிடைக்கும்?
போய் தேடி பார்க்கலாம்.
தேடி பார்க்கணும்.
ஆயாஜுமா ஏன் அங்க இங்க
இருங்க.
அப்பா வந்து அவன் பொண்ணா
போவான? இவன் பொண்டாட்டி தல்சந்தான், இவன் பொண்டாட்டி நிறமாத கர்ப்பிணி தான்.
நிறைமாத கற்பம் தான்.
ஆமா, ஒன்னையும் தேவல 1000 வேலி நிலம் வச்சுங்கிற இல்ல, அதுல ஒரு 5 வேலி அவனுக்கு கொடுத்துட்டு பாரு, உடனே அவன் பொண்டாட்டி தந்து விட்டுருவான் பலிக்கு.
ஆமா. டேய், ஆமா, உன்னுடைய மனைவி
கேட்டுதான் பாரு.
ஆமா,
குழந்தை எத்தனாவது குழந்தை?
மொத மொத
மொத மொத
முதல் குழந்தை.
முதல் குழந்தை
மொத மொத.
உண்மையாகவா? டேய்
உண்மையாக தான் சொல்றேன்.
ஐயோ, கணக்கு போல வேலை.
டேய், போய் சொல்லக்கூடாது.
ஆ, பொய் சொல்லாதம்மா.
உன்னுடைய மனைவி இருப்பது மூன்றாவது குழந்தையா இல்ல நான்காவது குழந்தையா?
ஆமா,
மொத மொத
முதல் குழந்தை, ரெண்டாவது ரெண்டாவது ரெண்டாவது
ரெண்டாவது.
டேய், ஒரே வெட்ட வெட்டுடா.
ரெண்டாவது குழந்தை எதுமா? ஆ,
முதல் குழந்தையா இருக்க வேண்டும்.
முதல் குழந்தை தாச்சா. ஆமா ஆமா.
உன் மனைவி தலைச்சலா?
மொத மொத. அவருக்கு ஒண்ணும் புரியல, அவருக்கு என்ன கேக்குறேன்னே புரியல.
போடு போடு போடு.
ஐயோ இதுமா.
சரி, அவன் கடறா, அவளை விடு.
எஜமா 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 பொண்டாட்டி, எஜமா பொண்டாட்டி.
டேய்,
உக்காந்துக்கிறாரு பாரு நம்ம தாளக்காரு, அவரை கூப்பிட்டு பாரு.
ஆளக்காரே.
அவர் மனைவி தலசந்தான், அவங்க பொண்டாட்டியும் முழாதுக்கிறாங்க, அவங்களும் தலசந்தான்.
அப்படியா?
ஒன்றும் இல்லை, ஒரு 10 ஏக்கரா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பாரு.
10 ஏக்கரா?
ஆமா, மாந்தோப்பு எழுதி வைக்கணும்னு சொல்லிடு, உடனே பொண்டாட்டிட்டு வந்து விட்டுருவார்.
டேய், அப்படியா?
இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஆமாங்க, நீ கூப்பிட்டு தான் பாரு தாளக்கார.
அப்படி இருக்கிறாங்க. வாங்கய்யா.
ஐயா, என்ன வேண்டும்?
உன்னுடைய மனைவி நிறை மாத கற்பமாக இருக்கிறார்களா?
என் மனைவி நிறமாத கற்பிணியாக தான் இருக்கிறாள்.
ஆமா.
ஆனாலும் முதலாவது குழந்தை இல்லை, இரண்டாவது குழந்தை தான் நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறார்.
சரி போகட்டே எஜமா. இங்க அங்க ஏன் போயிட்டானா?
அங்கேயே அங்க.
இல்லையா அங்க எங்க ஏன் போயிட்டான்னா?
ஏன் தேட வேண்டும்?
எஜமா, நம்ம வீட்டு தோட்டத்திலே கீரையை வச்சுக்கணும். அசுர வீட்டு தோட்டத்திலே ஏன் போய் பறிக்கணும்?
நம்ம வீட்டு தோட்டத்தில் இல்லையடா,
நம்ம வீட்டு தோட்டத்திலே கீரை இருக்குது. கீரையை புடங்க வேண்டியதா, கடைய வேண்டியதா, ஊற்றி சாப்பிட வேண்டியதா இருக்குது எஜமா.
கீரையா இல்லையே, இருக்கடா.
ஆமா, உங்க மனைவி யாரு? உங்க மனைவி யாரு?
ஆமா, மருதேவி,
அவங்க பேர் என்ன? மருதேவி. ஆமா, உன் மாமனார் பேர் என்ன?
மருது நாட்டு மன்னர்,
மருது நாட்டு மன்னன். அவனுக்கு ஒரே மகள் தானே?
ஒரே மகள் தான்.
அவள் தலசன் தானே?
ஆமா
சரி, அம்மா இப்ப நிறமாத கர்ப்பிணி தானே?
ஆமாண்டா,
அவங்க இப்ப நிறமாத கர்ப்பிணி,
நிறைமாத கற்பனை.
நிறமாத கர்ப்பிணி. அவங்கள கொண்டு வந்து பலி கொடுத்துட்டின்னு வச்சுக்கோ, நீ பெற்ற பாரு அஷ்டமா சக்தி வரும்.
ஆமா,
அந்த வரம் பூரா கிடைக்கும். இந்திரஜாலம், தந்திரஜாலம், மாயாஜாலம், என்னென்னமோ சொன்னேன், 7.5 கோடி மாயாஜாலம் அனைத்தும் பலிக்கும்.
மாயசாலம். அப்படி என்றால்
அந்த அம்மனே உனக்கு அடிமை ஆயிடுவான்.
ஒரு மனை போனால் இன்னொரு மனை எனக்கு
இன்னும் எத்தனையோ பொண்டாட்டி கட்டிக்கலாம். நமக்கு தான் 62 இருக்கிறோம், 1000 வேலி சொத்து கிடக்குது. உங்களுக்கு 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 எஜமா, உங்களுக்கு உங்களுக்கு இல்லை இல்லை இல்லை, எந்த தவறி வந்துட்டு எஜமா, எவ்வளோ சொத்து கிடக்குது.
கூட்டு பயிரடா, கூட்டு பயிரா வரும் வரும். சரி, அது போனால் போகட்டும். இந்த ரகசியம் உனக்கும் எனக்கும் மட்டும்தான் தெரியும், யாருக்குமே தெரியவே கூடாது.
ஆமா, சொல்ல மாட்டேன், சத்தியமா சொல்ல மாட்டேன்.
டேய், என்னுடைய மனைவியின் மருதியை என்ன செய்வது தெரியுமா?
என்ன செய்யணும்?
இந்த செல்வி அம்மனுக்கு பொங்கல் வைக்க வேண்டும் என்று ரகசியமாக அழைத்து வர வேண்டும்.
உங்களுக்கு கொஞ்சமே தெரியாது, மக்கி எஜமானாக்கிறேன். என்ன பண்ற? அம்மா கிட்ட போய் அப்படிலாம் சொல்லக்கூடாது. நீ எப்படி தெரியுமா சொல்லணும்? மருதேவி மருதேவி, நம்முடைய வயக்காட்டு வழியாக ஜனங்களா தேப்ப தேப்பியா கும்பல கும்பலா பேசி போறாங்க. என்ன பேச போறாங்க தெரியுமா?
என்ன பேச போற?
நம்முடைய முட்டத்தூர் ஏரிக்கார மேல கோடியில வேப்ப மரத்தடியில செல்லிமா கட்சியிலையா குடிகொண்டு இருக்கிறாளா, அந்த அம்மாவுக்கு வந்து ஊர்ணி பொங்கல் போயிட்டா வாய் பேசாத ஊமா வாய் பேசுதான், கண்ணு தெரியாதவனுக்கு கண்ணு தெரியுதா, காது கேட்காதவனுக்கு காது கேட்குதா, படிக்காதவனுக்கு படிப்பு வருதான்.
டேய்,
நல்லா கேளு எஜமா, இப்படிதான் வருதான். அதாவது ஏழையாகிறவன் பணக்காரன் ஆயிடுறானா. ஒரே ஒரு விபூதி எடுத்து அந்த அம்மா போட்டா போதும், பெரிய மாளிகளா ஏற்பட்டுதான். அதனால நமக்கு சொத்து தேவை, சுதந்திரம் தேவை, எதுவுமே வேணாம்.
அப்படி என்றால் இந்த 1000 வேலை பயிர் வைக்க வேண்டும்.
இரு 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 இரு, கொஞ்சம் இரு, நமக்கு எதுவுமே வேணாம். நீ நிறமாத கர்ப்பிணியா இருக்கிறல்ல, நமக்கு பிறக்கிற குழந்தை சுகப்பிரசவமா இருக்கணும்.
நல்லபடியா இருக்கும், சுகப்பிரசவம்.
அவ்வளவுதான். அதனால ஊர்ணி பொங்கல் வைக்கணும், அம்மாவை போய் வணங்கணும், தந்திரமா சொல்லி கூப்பிட்டு வா.